அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சஷ்டி சாரீஸ்ல நாம கைத்தறியிலே நெசவு பண்ணின ஒரிஜினல் பட்டுப்புடவை பார்க்க போறோம்ங்க. இது முழுக்க முழுக்க நாம வார்ப்பு வெஃப்ட் ரெண்டுமே பட்டுலே போட்டு நம்ம நெசவு பண்ணியிருக்கிறோம். முழுக்க முழுக்க கைத்தறியில நெசவு பண்ணியிருக்கிறோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு சேலை தயார் பண்றதுக்கு 7ல இருந்து 9 நாள் எடுத்துக்கிச்சுங்க. இதுல என்னென்ன டிசைன்ஸ் பண்ணியிருக்கிறோம், என்னென்ன கலர் ஆப்ஷன்ஸ் பண்ணியிருக்கிறோம் இந்த வீடியோ உங்களுக்கு கிளியரா காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. எங்களால கைத்தறி பட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, உங்களோட இல்லத்துல நடக்கக்கூடிய சுப முகூர்த்த கல்யாணத்துக்கும் சரி, ஒரு உங்களோட மெமரபுளா எடுக்கக்கூடிய சாரீஸ்க்கும் சரி, கஸ்டமைஸா, அதாவது நீங்க கேட்கிற மாதிரி கலர் ஆப்ஷன்ஸ்ல இருந்து நீங்க கேட்கிற மாதிரி டிசைன்ல கூட எங்களால் நெசவு பண்ணி கொடுக்க முடியும். எல்லாமே முழுக்க முழுக்க எங்களோட சொந்த நெசவுல நாங்க நெய்யக்கூடிய பட்டு புடவைங்க எல்லாமே. அந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற எங்க சஷ்டி சாரீஸ் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. 90% நீங்க கேட்குற டிசைன்ஸ் எங்ககிட்ட ஹேண்ட் ஸ்டாக்கும் இருக்கும். நீங்க தாராளமா ஹேண்ட் ஸ்டாக்ல இருக்க சாரீஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கும் நீங்க தாராளமா நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ வாங்க, இன்னைக்கு முழுக்க முழுக்க கைத்தறியை நெசவு பண்ணின ஒரு சுத்தமான பட்டு புடவை கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ காஞ்சிபுரம் பியூர் கைத்தறி பட்டுல இருக்கக்கூடிய ஒரு கலர் ஆப்ஷன் பிரிச்சு சாரி பல்லு எப்படி இருக்குன்றது உங்களுக்கு காமிக்கிறேங்க. ஸோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து உடல் பகுதி. உடல் பகுதி வந்து உங்களுக்கு முழுக்க ஜருக நெசவுலயே வச்சு ஒரு சின்ன சின்னதா புட்டாஸ் கொடுத்து ஒரு அருமையான டிசைன்ஸ் வந்துருங்க உங்களுக்கு. ஸோ இங்க பாருங்க, இதுதான் வந்து உடல் பகுதி. உடல் பகுதி வந்து உங்களுக்கு இப்படி இருக்கும். நல்லா நெருக்க நெருக்கமா புட்டா கொடுத்து நல்லா ஒரு கான்ட்ராஸ்ட் சாரிக்கு கான்ட்ராஸ்ட்னா ஒரு அருமையான பார்டர் கொடுத்து. ஸோ இங்க பாருங்க, புட்டாஸ் உங்களுக்கு உடல் முழுக்க உங்களுக்கு அந்த புட்டாஸ் வந்துடும். சாரியோட லென்த் வந்து 5.5 மீட்டர்ஸ் வருங்க. சாரி லென்த் ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த புட்டாஸ் இருக்கும். இந்த சாரிக்கு எடுப்பான கான்ட்ராஸ்ட் பார்டர் நாம கொடுத்துருக்குறோம். இது வந்து உடல் பகுதி. உடல் பகுதிக்கு நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்ட் கலர் மேட்சிங்கில் உங்களுக்கு இந்த பல்லு வந்துடும். ஸோ பல்லு பாருங்க, நல்லா நல்லா ஒரு ஹெவி ஒர்க்கில் இருக்கும் உங்களுக்கு இந்த பல்லு. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் நாங்கள் தயார் பண்ணுறதுக்கு எங்களுக்கு குறைஞ்சது 7லிருந்து 9 நாட்கள் எடுத்துக்கோங்க. இது முழுக்க முழுக்க நாம கைத்தறியிலேயே இந்த சாரீ நம்ம நெசவு பண்ணி உங்களுக்கு கொடுக்கறதுனால 7லிருந்து 9 நாள் வந்துடும். இப்போ நீங்க நம்ம கிட்ட வாங்கக்கூடிய பியூர் சில்க் சாரீஸ்க்கு நிறைய அட்வான்டேஜஸ் இருக்கு. நீங்க வெளியே வாங்குறதை விட எங்ககிட்ட ஏன் விலை ரொம்ப மலிவா இருக்குன்னா, எங்ககிட்ட லேபர் சார்ஜஸ் வராது, பிராண்டிங் சார்ஜஸ் எதுவுமே வராது. முழுக்க முழுக்க எங்க சொந்த நெசவுலேயே நாங்கள் நெசவு பண்ணி கொடுக்கறதுனால ஒரு தயாரிப்பாளர்கிட்ட இருந்து நேரடி விற்பனை, அதாவது ஒரு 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 யான் வெளியே யார் என்ன ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்றாங்களோ நீங்க அந்த ரேட்டுக்கே நீங்க எங்ககிட்ட ஒரு சாரியாவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாம் முழுக்க முழுக்க இந்த டிசைனிங்ல இருந்து இதுல ஒரு யானை வாங்கி இதை நாங்கள் உங்களுக்கு சாரியை தயார் பண்ணி கொடுக்கறது வரைக்கும் முழுக்க முழுக்க எங்களோட சொந்த தயாரிப்பில் பண்ணி கொடுக்கறதுனால தான் உங்களுக்கு ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியான ஒரு 4 ப்ளே பியூர் காஞ்சிபுரம் கைத்தறி பட்டு புடவை உங்களுக்கு 14,400 ரூபாய்க்கு வருதுங்க. இதில் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பீஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இங்கே பாருங்க, பிளவுஸ் பீஸ் வந்து உங்களுக்கு பல்லுக்கு மேட்சிங்காகவும் சாரிக்கு கான்ட்ராஸ்டாகவும் உங்களுக்கு இந்த பிளவுஸ் பீஸ் வந்துடும். சாரியோட டோட்டல் லென்த்து 6.30 மீட்டர் வந்துருங்க உங்களுக்கு. 6.3 மீட்டர்ஸ் உங்களுக்கு சாரியோட லென்த் வந்துடும். சாரி நல்ல ஒரு லைட் வெயிட்டாக நல்ல கம்ஃபர்ட்டாக உங்களுக்கு வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பர் கம்ஃபர்ட்டாக இருக்கக்கூடிய இந்த பியூர் சில்க் சாரி. ஸோ இது எல்லாமே நேச்சுரல் டையிங்கில் நம்ம தயார் பண்ணிக்கக்கூடிய ஒரு 100% pure silk saree with silk mark கிரேடோட உங்களுக்கு வந்துடும். இதில் இருக்கக்கூடிய கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். இப்போ பார்த்த இந்த கலர் வந்து ஒன்றுங்க. ஸோ வாங்க நெக்ஸ்ட் கலர். ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற கலர் நல்ல ஒரு பிளட் ரெட் கலருங்க. இந்த கலர் காம்போக்கு இந்த ஜருக பேட்டர்ன் அவ்வளோ அருமையாக தெரியும் உங்களுக்கு, இந்த உடல் பகுதிக்கும் இந்த பல்லுக்கும். ஸோ இங்கே பாருங்க, இது வந்து பல்லு, இது வந்து ப்ளவுஸ் பீஸு, இது வந்து உடல் பகுதி உங்களுக்கு இப்படி வந்துடும். ஸோ வாங்க நெக்ஸ்ட் கலர் பார்த்துடலாம். ஸோ நீங்கள் மூணாவதாக பார்க்க போகிறது நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கலருங்க. டார்க் காஃபி ப்ரௌன் கலர்னு சொல்லலாம். ஸோ இங்கே பாருங்கள், இந்த உடல் பகுதிக்கு இந்த ஜரி ஒர்க் அவுட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த காஃபி ப்ரௌனுக்கு இந்த மெரூன் காம்பினேஷனில் உங்களுக்கு பல்லு வந்திருக்குங்க. இது வந்து முந்தி, இதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் வந்துடும். ஸோ இங்கே பாருங்கள், பல்லுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் பீஸ், உடலுக்கு நல்ல கான்ட்ராஸ்ட் காம்பினேஷனில் இருக்கும் உங்களுக்கு. இதுதாங்க உடல் பகுதி. ஸோ இங்கே பாருங்க, வியர் பண்ணால் ராயல் லுக்கில் இருக்கக்கூடிய ராயல் ப்ளூ கலர் சாரீங்க. ஸோ இங்கே பாருங்க, இது வந்து உடல் பகுதி. இந்த ஜரி காம்பினேஷனுக்கு இந்த டிசைன் இந்த கலருக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த ஸ்கின் டோனில் இருக்கிறவங்க வேணாலும் இந்த சாரீ நீங்கள் வியர் பண்ணலாங்க. நல்லா லைட் அண்ட் எலகண்ட்டாக இருப்பீங்க நீங்கள். இது வந்து ப்ளவுஸ் பீஸு, இது வந்து உடல் பகுதி உங்களுக்கு இப்படி இருக்கும். ஸோ அங்கே பாருங்க, இப்படி இருக்கும் உங்களுக்கு இந்த உடல் பகுதி.
ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது உமன்ஸ்க்கு ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய ராணி பிங்க் கலர் சாரீங்க. பாருங்க, இல்லை ஒரு வாடாமல்லி கலரில் உங்களுக்கு வந்து பல்லு வந்துடும். பல்லுக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துருக்கோம். ஸோ உடல் பாருங்க, உங்களுக்கு ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷனில் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்த இந்த டிசைன்ஸில் இருக்கக்கூடிய கலர் ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகக்கூடிய நம்ம Sasti Sarees வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி இதில் எந்த கலர் எந்த டிசைன் சாரீ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுனாலும் உங்கள் ஆர்டர் நீங்கள் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. எங்களால் கஸ்டமைஸ்டு பியூர் சில்க் சாரீஸும் மேக் பண்ணி கொடுக்க முடியும். உங்களுக்கு வீட்டில் நடக்கக்கூடிய சுப முகூர்த்தத்துக்காக எங்களால் ஒரு கஸ்டமைஸான பியூர் சில்க் சாரீ மேக் பண்ணி கொடுக்கனாலும் எங்களால் மேக் பண்ணி கொடுக்க முடியும். எல்லாமே எங்கள் சொந்த நெசவில் நாங்களே நெசவு பண்ணி கொடுக்கக்கூடிய பட்டுப்புடவைகள் தாங்க இது எல்லாமே. அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல கலெக்ஷன்ஸ் உங்களை மீட் பண்ணுறதுக்கு வரும். நன்றி, வணக்கம்.